வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான அதிர்ச்சி தரும் தகவல். SBI பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட்டை அனைவருக்குமே வெளியிட்டிருக்காங்க. யாருக்கெல்லாம் SBI வங்கியில் அக்கௌண்ட் இருக்கோ அவங்கெல்லாம் முக்கியமாக பார்க்க வேண்டிய வீடியோ இது. அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்ன அப்படி முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு சொல்லிட்டு போயிடுங்க. அப்போ தான் எத்தனை பேர் நியூவாக வரீங்க, எத்தனை பேர் வந்து ஆல்ரெடி இருக்கவங்களே பார்க்குறீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். SBI வங்கியானது பார்த்தீங்கன்னா தனது வாடிக்கையாளர்களுக்கு அப்பப்போ புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிடலனாலும் மாதத்துக்கு ஒரு முக்கிய அறிவிப்புகள், மகிழ்ச்சி அறிவிப்புகள்னு சொல்லி நிறைய வெளியிட்டுருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அதிர்ச்சி தரும் தகவலை சொல்லியிருக்காங்க. அதாவது பேங்க் SBI பேங்க்கில் யாருக்கெல்லாம் அக்கௌண்ட் இருக்கோ அவங்களுக்கு வங்கி கணக்கிலிருந்து 295 ரூபா வந்துட்டு பிடித்தம் செய்யப்படுகிறது. இந்த 295 ரூபா வந்து நிறைய பேருக்கு டெபிட் ஆகிட்டுருக்கு. இது என்ன ரீசன் சொல்லி மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்குது. அதுக்காக தான் இப்போ SBI பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பல்வேறு தரப்பினரும் அக்கவுண்ட் வைத்துள்ளனர். இந்த SBI வங்கி இந்தியா முழுவதும் கிளைகளை நடத்தி வருகிறது. பல்வேறு கடன் திட்டங்கள் என பல சலுகைகள் கொடுக்கப்படுவதால் SBI வங்கிக்கு அதிகமான வாடிக்கையாளர்களும் இருக்கின்றனர். இந்தியாவில் தங்கள் சேமிப்பு கணக்குகளிலிருந்து ரூபாய் 295 கழிக்கப்படுவதாகவும் இது குறித்து எந்த தகவலும் தெரியவில்லை என வாடிக்கையாளர்கள் பலர் இணையத்தில் புகார் தெரிவித்தனர். எந்த தகவலும் இல்லாமல் ரூபாய் 295 எடுக்கப்படுவது ஏன் என பல்வேறு தரப்பினரும் குழப்பத்தில் உள்ளனர். இதற்கு SBI வங்கி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நீங்கள் மாத தவணை முறையில் எதையாவது வாங்கினால் அந்த EMI விவரங்களை கவனிக்கும் பகுதிதான் NACH, National Automated Clearing House. NACH என்பதுதான் இதன் முழு விளக்கம். நீங்கள் EMI செலுத்த வேண்டிய தொகை அந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒரு நாள் முன்னதாகவும் உங்கள் அக்கவுண்டில் இருக்க வேண்டும். இதனை NACH கவனித்து கொண்டிருக்கும். இது மிஸ் ஆனால் அபராதமாக ரூபாய் 250 எடுக்கப்படும். அதற்கு வரி சேர்த்து மொத்தமாக ரூபாய் 295 எடுக்கப்படும். எனவே இப்படி பணம் போகக்கூடாது என கருதினால் உங்கள் EMI தொகையை சரியாக உங்கள் கணக்கில் வைத்திருங்கள். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, SBI 295 ரூபா எதுக்கு பிடித்தம் செய்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் EMI SBIயில் போட்டிருப்பீங்க.
இஎம்ஐ அமௌண்ட் கட்டுறீங்கன்னா இன்றைக்கி டேட்டுக்கு அதுக்கு முன்னாடி டேட்லேயே வந்து அமௌண்ட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கணும். இன்கேஸ் இல்லாத போது உங்களோட அமௌண்ட் வந்து 250 ரூபா ப்ளஸ் வரியோடு சேர்த்து 295 ரூபா வந்து பிடிக்கப்படும். இதை தான் மேட்ச்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, இஎம்ஐ யாரெல்லாம் கட்டுறீங்களோ அவங்கெல்லாம் பேங்க் அக்கௌண்ட்டில் கரெக்டாக அமௌண்ட் வந்து முன்னாடி நாளே போட்டு வச்சுருங்க. இல்லைனா உங்களுக்கு இந்த மாதிரி 295 ரூபா மாதம் மாதமே வந்து பிடிக்கப்படும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் Aadhaar card update, PAN card update, ration card, உரிமை தொகை பற்றின அப்டேட்னு சொல்லி அனைத்து உண்மை அப்டேட்களும் உடனுக்குடனே வெளியாயிட்டிருக்கு. வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.